புதுச்சேரியில் இடி மின்னலுடன் கொட்டி தீர்த்த மழையில் சிக்கி ஒருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுவையில் கடந்த 2 நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனால் நகர்ப்பகுதி முழுவதும் தண்ணீரில் தத்தளிக்கும் சூழல் காணப்படுகிறது. தாழ்வான இடங்களில் வெள்ளம் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுகின்ற நிலையை காண முடிகிறது. இந்த நிலையில் ஜீவானந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் அந்த பகுதியில் உள்ள ஓடையை கடக்கும் போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார். அவரை தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சம்பவ இடத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் முகாமிட்டு தேடுதல் பணியை முடுக்கிவிட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.